ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து எட்டாம் திருமொழி. இதில் மூன்றாவது பாசுரம். செம்பொன் கிழங்கு வலங்கை வாழி திண்சிலை தண்டொடு சங்கமொன்வாள் உம்பர் இருசுடராழியோடு கேடகம் ஒன்மலர் பற்றி எற்றே வெம்பு சினத்து அடல் வேழம் வீழ வெண்மருப்பொன்று பறித்து இருண்ட அம்புதம் போன்றிவர் ஆர்கொலென்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே. செம்பொன் கிழங்கு வலங்கை வாழி திண்சிலை தண்டொடு சங்கம் ஒள்வாள் உம்பர் இரு சுடர் ஆழியோடு கேடகம் ஒன்மலர் பற்றி எற்றே வெம்பு சினத்து அடல் வேழம் வீழ வெண்மருப்பொன்று பறித்து இருண்ட அம்புதம் போன்றிவர் ஆர்கொலென்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே. செம்பொன் கிழங்கு வலங்கை, அதாவது அழகிய தங்கம் மாதிரி ஜொலிக்கிற வலது கையில் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இல்லை வலங்கை வலது கையில் செம்பொன் கிழங்கு வாளி, அதாவது தங்கத்தால் செய்யப்பட்ட அம்பு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். வலங்கை செம்பொன் கிழங்கு வாளி, கையில் அம்பு வச்சுருக்கார் வலங்கைன்னு. திண்சிலை திடகாத்திரமான சார்ங்கம் என்ற வில் வைத்து கொண்டிருக்கிறார். தண்டொடு கௌமோதகி அந்த கதையை வச்சுருக்கார். சார்ங்கம் பாஞ்சஜன்யத்தை வைத்து கொண்டிருக்கிறார். ஒள்வாள் நாந்தகம் என்கிற வாளை வைத்து கொண்டிருக்கிறார் இந்த பெருமாள். உம்பர் இரு சுடர், இதற்கு மேலே இரு சுடர் ஆழியோடு பிரகாசித்து கொண்டிருக்கிற சக்கரத்தோடு கேடகம் கேடயம் ஒன்மலர் அழகிய மலர் ஒன்று பற்றி எற்றே, இப்படி பற்றி இவைகள்லாம் பெருமாளோட கையில் இருக்குது. எற்றே ஆ எவ்வளோ அழகாக இருக்கார் அப்படின்னு சொல்கிறார். திருப்பி அந்த லைனை படிக்கலாம், ஒன்றும் கஷ்டம் இல்லை. செம்பொன் கிழங்கு வலங்கை வாழி திண்சிலை தண்டொடு சங்கம் ஒள்வாள் உம்பர் கிரு சுடர் ஆழியோடு கேடகம் ஒன்மலர் பற்றி எற்றே, எற்றேன்னா ஆச்சரியப்படுகிறார். வெம்பு சினத்து அடல் வேழம் மீழ வெண்மறு பொன்று பறித்து, கோபம் ரொம்ப வெம்மையான சினம்னா கோபம் கூட, அப்படிங்கிற அடல்னா நல்ல பராக்கிரமமான, வேழம்னா யானை, குவலயாபீடம் வீழும்படியாக வெண்மறுப்பு ஒன்று பறித்து அதனுடைய தந்தத்தை பறித்து இருண்ட அம்புதம் போன்றிவரார்கோல் என்ன, இருண்ட அம்புதம் மேகம் போன்றிருக்கிற, அம்புதம்னா மேகம், அம்புதம்னா அம்பு, அம்பு ஆபகா அப்படின்னா ஜலம், அம்புதம் தண்ணீரை வைத்து கொண்டிருக்கிற ஒரு வஸ்து அது மேகம். அம்புதம் போன்றி வரார்கள் என்ன அட்டபுயகரத்தேன் என்னாரே. வெம்பு சினத்து அடல் வேழம் வீழ வெண்மறு பொன்று பறித்து இருண்ட அம்புதம் போன்று இவரார்களென்ன அட்டபுயகரத்தேன் என்னாரே. கஷ்டமில்லை, வாசனம் முடிச்சுடலாமா? செம்பொன் கிழங்கு வலங்கை வாழி திண்சிலை தண்டொடு சங்கம் பொழ்வாள் உம்பர் இரு சுடர் அழியோடு கேடகம் பொன்மலர் பற்றியற்றே. வெம்பு சினத்து அடல் வேழம் வீழ வெண்மறு பொன்று பறித்து இருண்ட அம்புதம் போன்றிவர் அருகொலென்ன அட்டபுயகரத்தேன் என்றாரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.